அடி சக்க செம்ம ப்ரொமோ Mahanadi அல்டிமேட்டு. விஜயோட கேஸ் வந்து லாஸ்ட் ஃபைனலி ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துருச்சு. அங்கே பார்த்தீங்க பரபரப்பாக வந்து நிவின் இருக்காரு, பரபரப்பாக குமரன் இருக்காரு, பரபரப்பாக காவேரி இருக்காங்க. நர்ஸு கெட்டப்பில் வந்து காவேரி வந்து வெண்ணிலாவை தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு அவங்க ஆட்டோவில் வந்துட்டு இருக்கும்போது எத்த மாதிரி பசுவோட ஆளுங்க பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அவங்களையும் பார்த்துடுறாங்க. நம்மளை க காவேரி மறுபடியும் இன்னொரு ஆட்டோ பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்காங்க. பயங்கரமாக நடிச்சிருக்காங்க, சூப்பராக. எனக்கு வந்து வெண்ணிலாவை பாராட்டணும். பயங்கரமாக பரபரப்பாக வந்து நடிச்சிட்டு இருக்கிறாங்க வெண்ணிலா. மற்றவங்க கேரக்டரை கூட விடுங்க, அழகாக வந்து நடிப்பாங்கன்னு தெரியும். வெண்ணிலா இந்த இவ்வளோ சுச்சுவேஷன்லையும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஓடுறாங்கங்க. ஓ அப்போ எனக்கு பதட்டம் ஆயிடுச்சு, இந்த பிள்ளை என்னடா இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. வெண்ணிலா காவேரி ரெண்டு பேருமே பயங்கரமாக போயிட்டு இருக்காங்க. கோர்ட்டில் போய் இவங்களை ஒப்படைக்கணும், வெண்ணிலாவை கூட்டு போகணும். அதே மாதிரி வந்து நிவின் வந்து பசுபதியை கூட்டு போகணும். அதே மாதிரி குமரன் அந்த நடை அந்த நம்பிராஜனை கூட்டு போகணும். மூணு பேரும் கூட்டு போனால் மட்டும்தான் விஜய் வந்து வெளியில் வர முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. கோர்ட்டு வாசலில் வந்து பாட்டி தாத்தா நிற்கிறாங்க. பயங்கரமாக பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. நிச்சயமாக விஜய் வெளியில் வந்துடுவார், அதில் எந்த ஒரு ச சந்தேகமே கிடையாது. ஏன்னா வெண்ணிலாவே வந்து நேரில் வர்றாங்க இல்லையா, வெண்ணிலா வந்து கண்டிப்பாக விஜய்க்கு சாதகமாக தான் சொல்லுவாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. சூப்பர் ப்ரோமோங்க, பயங்கர ப்ரோமோ, அல்டிமேட்டாக இருக்குது. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படி ஒரு ப்ரோமோ வந்து விட்டுருக்காங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த ப்ரோமோ இப்போ வரும்னு சொல்லிட்டு. ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ப்ரோமோ வந்திருக்கு. சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது தான். அவ்வளோ நல்லா இருக்குது. பயங்கரமாக சூப்பராக காவேரி வெண்ணிலா அல்டிமேட்டு செம அடி தூளாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே தெரியாது. கேர்ள்ஸ் பவரை காட்டுறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான். விஜய் கண்டிப்பாக வந்து கோர்ட்டுக்கு வந்துட்டார். அவரை வெளியே கொண்டு வரதுக்கு எல்லா முயற்சியும் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா?